அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொழுவதுடைய பல சிறப்புகளை பார்த்தோம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து சுன்னத்து தொல்பவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக என்று துஆ செய்வதை பார்த்தோம். அந்த ரஹ்மத் என்றால் அர்த்தம் என்ன? இன்னும் நிறைய அர்த்தங்களை உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சில உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான் என்பது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இதற்கு முன்னாலும் ஞாபகமூட்டப்பட்டது. குர்ஆனிலே அல்லாஹ் பல அமல்களுக்கு இந்த அமலை செய்தால் அல்லாஹுடைய ரஹ்மத்து கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறான். இதே போல் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ ஹதீஸ்களிலே இன்னின்ன ரஹ்மத், இன்னின்ன அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். எனவே இந்த ரஹ்மத்துடைய அந்தரங்கத்தை அர்த்தத்தை நாங்கள் விளங்க வேண்டும். இன்னும் சில உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், ரஹ்மத் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக என்ற அந்த ரஹ்மத், அல்லாஹுடைய ரஹ்மத் என்றால் அர்த்தம் என்னவென்றால், فَمِنَ الرَّحْمَةِ يُولَدُ الْغُفْرَانُ وَالْعَفْوُ وَالْعَطْفُ وَالرِّفْقُ وَاللِّينُ وَالشَّفَقَةُ. சுப்ஹானல்லாஹ். இந்த ரஹ்மத் தான் அடிப்படை. இந்த ரஹ்மத் அல்லாஹ்விடம் இருப்பதனால்தான் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, மனிதனுக்கு அன்பு காட்டுகிறான். இவ்வளவு மனிதர்கள் அநியாயம் செய்தும் அல்லாஹ் பயங்கரமான தண்டனைகளை இறக்காமல் இருக்கிறான். சுபஹானல்லாஹ். இது அத்துணைக்கும் அடிப்படை காரணம் அல்லாஹுடைய ரஹ்மத். அல்லாஹ் அப்போ உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக என்று ஒருத்தர் ஒருவர் துஆ கேட்டால் அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அல்லாஹ் உங்களுடைய இரக்கமாக நடப்பானாக, அல்லாஹ் உங்களுக்கு சோதனைகளை தராமல் உங்களை பாதுகாப்பானாக. சுபஹானல்லாஹ். இன்னும் உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், லிதாலிக யஸ்ததீஉ மன் யம்தலிகு الرحمة தஹம்முல் அல் அக்வால் வல் அஃஆல் அல் முஅதியத்தி ஸாதிரத்தி அனில் ஆகர். அல்லாஹுடைய ரஹ்மத் இருப்பதின் காரணமாகத்தான் மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மாற்றங்களை கூட அல்லாஹ் பொறுத்து கொண்டிருக்கிறான். இப்போ மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயால் வருவதாக இருந்தால் அந்த துஆவுக்கு எவ்வளவு பெரிய கபூலியத் இருக்கும். அந்த துஆவை அல்லாஹ் மறுப்பானா? எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொல்பவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்யட்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செய்திருந்தால் அந்த துஆவுடைய அர்த்தம் என்ன? அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொல்பவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவர்களுடன் அன்பாக பாசமாக நடந்து கொள்வாயாக என்பதுதான் அர்த்தம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய ஆழமுள்ள அர்த்தமுள்ள ஒரு துஆவை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொல்பவர்களுக்காக வேண்டி கேட்டிருக்கிறார்கள். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக. அந்த அல்லாஹுடைய ரஹ்மத் என்றால் என்ன என்பதுடைய இந்த ஆழமான அர்த்தத்தை பாருங்கள். மிக முக்கியமான அர்த்தம். இந்த அர்த்தம் மட்டும் எங்களுக்கு போதுமானது. அதை சரியாக நாங்கள் விளங்குவோமாக இருந்தால். எல்லாருக்கும் தெரியும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரி முஸ்லிம்ல வருகிறது. ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ். ஒரு குழந்தை தாயுடைய வயிற்றிலே உருவாகும் பொழுது அந்த குழந்தைக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி நாலு விடயங்களை முடிவு செய்கிறான். மிக பயங்கரமானது. ஸஹீஹுல் புகாரி முஸ்லிம்ல வருகிறது. அந்த மலக்கு கேட்கிறார், யா அல்லாஹ், அதக்கருன் அம் உன்தா, இந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? அல்லாஹ் எந்த குழந்தையாக முடிவு செய்கிறானோ அந்த குழந்தை தான் அந்த தாயுடைய வயிற்றிலே உருவாகும். இரண்டாவதாக முடிவு செய்யப்படுகிறது அஷகியுன் அம் சயீத், இந்த குழந்தை மூதேவியா அல்லது சீதேவியா? இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இந்த குழந்தை நரகவாசியா சுவர்க்கவாசியா? மூதேவி என்றால் நரகவாசி, சீதேவி என்றால் சுவர்க்கவாசி. அடுத்தது இந்த குழந்தையுடைய ரிஸ்க், இந்த உலகத்தில் எவ்வளவு ரிஸ்கை அனுபவிப்பார், எந்த ரிஸ்கை சாப்பிடுவார். அடுத்தது ஃபமல் அஜல், இந்த உலகத்தில் இவர் எவ்வளவு காலம் வாழுவார். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு நாலு பயங் முக்கியமான விடயத்தை பதிவு செய்யப்படுகிறது. அதிலே மூணு சந்தோஷப்பட வேண்டிய விடயம், ஆனா பெண்ணா, எவ்வளவு சாப்பிடுவார், எவ்வளவு வாழ்வார், இது பிரச்சனை கிடையாது. அடுத்த விடயம்தான் இவர் சீதேவியா மூதேவியா என்று பதிவு செய்யப்படுறது மிக பயங்கரமானது. அதாவது இவர் சுவர்க்கவாசியா நரகவாசியா என்று பதிவு செய்யப்படுவது. ஹசரத் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய ரஹ்மத் என்றால் மிக கவனமாக கேளுங்கள். ஒருவர் உங்களுக்கு துஆ செய்கிறார், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே இந்த சஹீஹ், அதாவது அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொல்பவர்களுக்கு என்ன துஆ செய்தார்கள்? அல்லாஹ் அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொல்பவர்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், மன்உஹு மினஷ்ஷகா, தாயுடைய வயிற்றிலே உங்களை அல்லாஹ் மூதேவியாக பதிவு செய்திருந்தால் அதை விட்டும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவானாக. சுபஹான ஜல்ல ஜலாலு. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியமான துஆ. அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வானான் செய்வானாக என்றால் அர்த்தம் என்ன? ஹசரத் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், மன்உஹு மினஷ்ஷகா, உங்களை அல்லாஹ் மூதேவித்தனத்திலே இருந்து உங்களை பாதுகாக்கட்டும். எவ்வளோ பெரிய அர்த்தமுள்ள துஆ மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள். அந்த துஆ யாருக்கு கிடைக்குது? அசருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து தொழுதவருக்கு.
இது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால் வந்த துஆ சத்தியமாக கபூலாகும். இந்த ஒரு அர்த்தம் மட்டும் எங்களுக்கு போதும் அசருடைய முன் சுன்னத்தை நான்கு ரக்அத்தாக விடுபடாமல் தொழுவதற்கு. அல்லாஹ் உங்களை மூதேவியாக பதிவு செய்திருந்தால், தாயுடைய வயிற்றிலே முடிவு செய்திருந்தால், அதை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து சீதேவியாக ஆக்கட்டும். எவ்வளவு பெரிய ஒரு துஆ மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள். தவறவிடக்கூடாது, வீணாக்கக்கூடாது, அதிலே அலட்சியம் காட்டக்கூடாது. இந்த ஒரு துஆ மட்டும் கபூலாகினால் போதும் எங்களுக்கு. சத்தியமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால் வந்ததினால் இது நிச்சயமாக கபூலாகும். இந்த உணர்வோடு அதை ரசித்து நாங்கள் அசருக்கு முன்னால் உள்ள நான்கு ரக்அத்தை தொழணும் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே.